அந்த மாதிரி கட்டத்திலலாம் உங்களுக்கு சாதி தேவைப்படலை. அந்த மாதிரி கட்டத்திலலாம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயமே உங்களுக்கு சிந்தனையில வரல.
அதான் முசம்பில், தேவை வந்து சாதி பார்க்காது, தேவை இல்லைன்னா தான் சாதி பார்க்கும்.
உயிரை காப்பாற்றணும்.
கவினுடைய உடலை வந்து பெற்றோர்கள் வாங்க மறுக்கிறாங்க. காரணம் என்னன்னா,
ஆனா அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவங்க தான் இதுக்கு முழு காரணம்.
நான் சுர்ஜித் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. அவங்களோட அப்பா அம்மா வந்து காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறாங்க. அதுலேயும் 2 பேர் மேலே எஃப்ஐஆரும் போடப்பட்டிருக்கு. அதில் அவங்க அப்பா வந்து ரீசெண்டாக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு.
பதவியில இருக்கிறங்கிற திமிர்ல ஆடிட்டாங்க, அனுபவிப்பாங்க.
கவினுக்கு எதிராகவும் இங்கே ஆணவ கொலைக்கு மறைமுகமான ஆதரவு கொடு
குறைந்தபட்சம் நீங்க வந்து NCRB தர ரிப்போர்ட்ல எடுத்தீங்கன்னா ஆணவ படுகொலைகள் ரெஜிஸ்டரே ஆகுறது இல்லைங்க. இப்போ இந்த தனிச்சட்டம்ன்ற ஒரு சப்ஜெக்ட் வரும்பொழுது தனிச்சட்டம் வந்தால் மட்டும் சரியாயிடுமான்னு கேட்டால் குறைந்தபட்சம் இந்த மாதிரி ஆணவ படுகொலைகள் நடந்திருக்குல்ல,
இவங்கள சொல்லி மட்டும் இல்லை, இப்போ பொதுவாக இதுக்கு முன்னாடி திமுக அதிமுக 2 பேரும் அப்படித்தானே இருக்கிறாங்க. இப்போ 2 கட்சிகளினுடைய ஆட்சியிலையும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதற்கு எதிரான நடவடிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை.
கலப்பு திருமணம், இதைத்தான் வந்து ஹரிநாடார் வந்து எதிர்த்து பேசினார். இதற்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்லாம் பேசினார். ஆனால் சாதி கலப்பு, சமூக கலப்புன்னு ஒன்று இருந்தாதான், ஒரு ரத்தம் இன்னொரு ரத்தத்தோட கலந்தாதான் இந்த சமூகத்துல அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்காதுங்கிற ஒரு தீர்வை கொண்டு வர்றாரு. இந்த கலப்பு திருமணத்துக்கு எதிராக செயல்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக அவங்க வழக்கு தொடுக்கவும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம்,
அவங்களால செயல்படுத்த முடியுது. உங்க பார்வையில தமிழ் மக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய பாஜகவுடைய மாநிலத்தில் செயல்படுத்த முடியுது, உங்க மாநிலத்தில செயல்படுத்த முடியும் கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது தெரியல. இந்த நடமாடும் நகை கடையா சுத்திட்டு இருந்தாரு.
அதான் இங்கே வந்து ஆணவ கொலைக்கு எதிரான சிறப்பு சட்டம் வேணும்னு கேட்கும்போது அவர் கலப்பு திருமணத்துக்கு எதிரான சிறப்பு சட்டம் வேணும்னு கேட்டவர் தானே.
ஆமா ஆமா, இல்ல அவர் பேசுறது ரொம்ப சாஃப்டா இருந்தாலும் அவ்வளவு விஷமத்தனமான கருத்தை அவர் சொல்றாரு. வனத்துல மேய்ஞ்சாலும் அது இனத்துல தான் சேரணுங்கிறாரு. பாதிக்கப்பட்டவங்களையே குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளக்கூடிய வேலை இருக்குல்ல,
அவங்க அப்பா அம்மா வந்து சொல்லி புரிய வச்சிருந்தா அந்த பையன் இப்போ உயிரோடவாவது இருந்திருப்பான் அப்படின்றாங்க.
நடந்திருக்காது நடந்திருக்காது அப்படிங்கிறாரு அவரு. எவ்வளவு கொடூரமான ஸ்டேட்மெண்ட்.
ஒரு அரசாங்கமே சாதிய கண்ணோட்டத்தோடு செயல்படணுங்கிறாங்க.
ஆமா,
எந்த வகையில நியாயம்?
இல்ல அவர் பேசிட்டு 2-3 ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தென் தமிழ்நாட்டுல கொஞ்சம் முரட்டு கௌரவம் பார்க்க தான் செய்யறாங்க. அம்பேத்கர் சொல்லக்கூடிய, ஏன்னா நம்ம சாதி இந்த மாதிரி படிநிலைக்கு உள்ள போயிட்டீனாலே தீர்வை நோக்கி நகரணும்னா நீங்க நேரா அம்பேத்கர் கிட்ட தான் போய் நிற்கணும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய BHIND THE SEITHI நிகழ்ச்சியில் ஒரு சில முக்கியமான இப்போ பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான விஷயங்களோடு நாங்கள் உங்களோடு பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிற இருக்கிற நான் கோபிநாத், இப்போ இதில் முதலாவதாக ரொம்ப பேசுபொருளாக இருக்கிற ஆணவ கொலை, கவின், நெல்லையைச் சேர்ந்த கவின் அப்படின்றவங்க ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்கிற அந்த விஷயம், நெல்லையில் ஆணவ கொலை பண்ணியிருக்கிற அந்த விஷயம் ரொம்ப சென்சேஷனலாக போயிட்டு இருக்கு.
நான் முசமில்.
ஆணவ கொலை தொடர்பான ஒரு பேசுபொருளை ரொம்ப விரிவடைய வச்சிருக்கு இந்த ஆணவ கொலை. அதில் இப்போதைய சமீபத்திய நகர்வுகளின்படி அந்த கொலை செய்யப்பட்ட அந்த பையன் வந்து, கொலை செய்த பையன் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு.
சுஜித்.
அவருடைய சுர்ஜித் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. அவங்களுடைய அப்பா அம்மா வந்து காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறாங்க. அதுலேயும் 2 பேர் மேலே எஃப்ஐஆரும் போடப்பட்டிருக்கு. அதில் அவங்க அப்பா வந்து ரீசெண்டாக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. அதான் லேட்டஸ்ட் அப்டேட்டாக இருக்குது. பட் இருந்தாலும் பிரேத பரிசோதனையில் முடிஞ்ச அந்த பையனுடைய உடலை வந்து, கவினுடைய உடலை வந்து பெற்றோர்கள் வாங்க மறுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, தாயையும் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி இப்போ வரைக்கும் அந்த இது தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தாயாரும் கைது செய்யப்படுவாரா, உடலை அவங்க வாங்கிக்குவாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. இப்போ நிறைய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இந்த ஆணவ கொலை தொடர்பாகவும் இந்த அதாவது இளைஞர்கள் மத்தியில் சாதியம் எந்த அளவுக்கு ஊறி போயிருக்கு அப்படிங்கிறது தொடர்பாகவும் நிறைய பேசுபொருள்கள் வந்துகிட்டு இருக்கு. இதில் சமூக வலைதளங்களில் குறிப்பாக ஃபேஸ்புக்லலாம் வந்துட்டு அந்த பையன் வந்து, அதாவது சுர்ஜித் பையன் கையில் வந்து ஆயுதங்களோடு இருக்கிற ஃபோட்டோஸ் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் பரப்பப்பட்டுக்கிட்டு வருது. இன்னொரு பக்கம் கவினும் சுபாஷினியும் இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் அதுவும் பரப்பப்பட்டுக்கிட்டு வருது. இதில் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் எல்லாரும் பெரும்பான்மையாக இருக்கிற கருத்து அப்படின்னா, ஆணவ கொலைன்றது கூடாது, அது தவறு, அதற்கு எதிராக பண்ணவர்கள் மீது, அதாவது அந்த ஆணவ கொலை பண்ணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும், ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு சிறப்பு சட்டம் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தொடர்பாக நிறைய பேர் கருத்துக்கள் பகிர்ந்துட்டு வந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து இங்கே கவினுக்கு எதிராகவும் இங்கே ஆணவ கொலைக்கு மறைமுகமான ஆதரவு கொடுக்குற வகையிலும் நிறைய போஸ்ட்டும் பார்க்க முடியும். நீங்க அதெல்லாம் பார்த்தீங்களா?
இல்லை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 விஷயத்துல இதில் நம்ம குறிப்பிடணும்.
ம்,
அரசு என்ன சொல்லிச்சு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, ரெண்டாவது பிரச்சனையினுடைய கோர் எங்கேருந்து ஆரம்பிக்குது, தீர்வு என்ன, இந்த 3 விஷயத்தையும் நம்ம இதில் அனலைஸ் பண்ணாதான் அடுத்தடுத்து பேசுறவங்களுக்காவது ஏதோ ஒரு பாயிண்ட் கிடைக்கும்.
கண்டிப்பா.
இதில் பொறுத்தளவுக்கு சபாநாயகர் சமீபத்தில் சொல்லியிருந்தார், கிட்டத்தட்ட நம்ம பேசின எல்லா பேட்டியிலையும் சரி, நம்ம தனிப்பட்ட வீடியோலையும் சரி, அந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டே சொல்லிட்டு இருந்தோம். தமிழ் திமுக அரசியலோட ஆட்சி கீழே ஆணவ படுகொலை நடக்கலைன்ற மாதிரி சொல்லி, குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி கரெக்டாக எப்போனா 22/3/2025 அன்னைக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட் அது. ஆனால் உண்மையிலேயே அப்படிதான் இருக்கான்னு கேட்டால் சமீபத்தில் RTIல ஒரு தகவல் வாங்கினாங்க. அந்த தகவல் என்ன சொல்லப்படுதுன்னா, பாளையங்கோட்டையில சேர்ந்த ஒரு அட்வொகேட் வாங்குறாரு, இசக்கி பாண்டியன்ற ஒரு அட்வொகேட். என்னென்ன கொலை நடந்திருக்குன்னு வாங்கும்போது அதில் வந்திருக்கு 2021 முதல் 2025 நிதியாண்டு வரை சுமார் 1095 பேர் வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகபட்சமாக 2021-22 ஆண்டில் 302 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 11 கோடியே 30 லட்சம் நிவாரணமாக வழங்கப்பட்டிருப்பதாக. இது எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் எவ்வளவு சம்பவம் நடந்திருக்குன்ற மாதிரி கேட்குறாங்க.
ம்.
அந்த RTIல வந்த தகவல் இது.
ஆமா, அதெல்லாம் பேஸ் பண்ணி கூட கொலை நகரமாகும் நெல்லை அப்படின்னு சொல்லி கூட நிறைய ஆர்டிகல்ஸ் வந்துச்சு இல்லையா?
ஆமா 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 ஆமா.
ம்.
இப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்கும் பொழுது சபாநாயகர் அப்படி பேசுறதுங்கிறது எப்படிப்பட்ட ஒரு மடைமாற்றக்கூடிய ஒரு செயல். நீங்க உண்மையை நீங்க சொல்லலாலும் பரவாயில்ல, அதை மறைக்கிறீங்கல்ல, அதுதான் மிகப்பெரிய ஆபத்தாவே இருக்கு. தனிச்சட்டம் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. முதல்வர் சொன்னாரு, சட்டமன்றத்திலே சொன்னார், SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு, அதனால தனிச்சட்டம் தேவைப்படாது அப்படின்னாரு. உண்மையிலே அந்த சட்டம் சரியா செயல்பட்டு இருந்தா நீங்க இந்த தவறுகள் நடந்திருக்குமான்ற கேள்வி இருக்குல்ல. இன்னொரு கூடுதலாகவும் கேட்கறாங்க, எப்படின்னா தனிச்சட்டம் வந்தால் மட்டும் எல்லாம் சரியா போயிடுமா அப்படிங்கிறாங்க. குறைந்தபட்சம் நீங்க வந்து NCRB தர ரிப்போர்ட்ல எடுத்தீங்கன்னா ஆணவ படுகொலைகள் ரெஜிஸ்டரே ஆகுறது இல்லையா, தரவுகள் எங்க நம்மள்ட்ட இல்லை. நீங்க நார்மலா ChatGPT கேட்டால் கூட ரெக்கார்டு not ஃபவுண்டுன்ற மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. சாதாரணமாக கொலைக்கும் ஆணவ கொலைக்கும் வித்தியாசம் நமக்கு நல்லாவே தெரியும். ஏன் நடக்குதுங்கிற அந்த சீமான் பாஷையில் சொல்றதா குடிபெருமை கொலை ஏன் நடக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஏன் அது பதிவு செய்யப்படலைங்கிற கேள்விக்கு இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட பதில் இல்லை. ஒரு சில வழக்குகள், ஒரு சில இல்லை, கணிசமான வழக்குகள் காவல்துறை கிட்ட போகும்போது அங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணி அங்கே முடிச்சிடுறாங்க. சில வழக்குகளை பேசுறதுக்கே விடுறதில்லை. அதையும் தாண்டி வரக்கூடிய வழக்குகள் தான் இந்த 1095ங்கிற மாதிரி இது சாம்பிள். இது திருநெல்வேலியில இருந்த சாம்பிள் இது. இப்போ இதையெல்லாம் தடுக்க வேண்டிய காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, தடுக்க வேண்டிய அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, தடுக்க வேண்டிய பொறுப்புள்ள அரசு அதிகாரம், அரசு இயந்திரம் என்ன செஞ்சுட்டு இருக்கு கேள்வி இருக்குல்ல, அது கேள்விக்கு நம்மள்ட்ட பதில் இல்லை. இப்போ இந்த தனிச்சட்டம்ன்ற ஒரு சப்ஜெக்ட் வரும்பொழுது தனிச்சட்டம் வந்தால் மட்டும் சரியாயிடுமான்னு கேட்டா, குறைந்தபட்சம் இந்த மாதிரி ஆணவ படுகொலைகள் நடந்திருக்குல்ல, இதனுடைய லிஸ்டாவது நம்ம கிட்ட கிடைக்கும். NCRBல தரவு இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அந்த தரவுக்காச்சும் தனி சட்டம் பயன்பெறும். அதனாலதான் எல்லா கட்சிகளுமே இதுல கூடுதலா என்னன்னா, திமுகவினுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய திருமாவளவன் கேட்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி கேட்குது, இந்த பக்கம் சீமான் கேட்கிறாரு, அந்த பக்கம் விஜய் கேட்கிறாரு. யார் கேட்டாலும் சரி, நீங்க கேட்டு நான் என்ன கொடுக்கறது, நானா தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் திமுக அரசு செயல்படுதுங்கிறது உள்ளபடியே ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது.
இல்லை, அதான் வாக்கு வங்கிகள் கிடைக்கப்பெறுவதற்கு எதிரான ஒரு தடையாக இந்த கோரிக்கை இருக்கும் பட்சத்தில் தான் ஒருவேளை அதில் அரசு நடவடிக்கை எடுக்குமோ, குறிப்பாக திமுக அரசு, திமுக கட்சியை சார்ந்தவர்கள் நடவடிக்கை எடுப்பாங்களோ என்னவோ தெரியல. ஏன்னா இப்போ இவங்கள சொல்லி மட்டும் இல்லை, இப்போ பொதுவாக இதுக்கு முன்னாடி திமுக அதிமுக ரெண்டு பேரும் அப்படித்தானே இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு கட்சிகளினுடைய ஆட்சியிலையும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அதற்கு எதிரான நடவடிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த தனிச்சட்டம் எப்போதுலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தானே. ஸோ இல்லையே.
ஆமா, இது ஒன்றும் செயல்படுத்த முடியாத சட்டம் இல்லை கோபி. இது உண்மையிலே என்னன்னா, இது செயல்படுத்திருக்காங்கன்னு கேட்டால் ராஜஸ்தான்ல இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் செயல்பாட்டில் தான் இருக்கு.
ம்.
அதுல எப்படி போட்டிருக்காங்கன்னா, the Rajasthan prohibition of interference with the freedom of matrimonial alliances in the name of honour and tradition act 2019 2019 கொண்டு வந்துட்டாங்க. இந்த கலப்பு திருமணத்துக்கு எதிராக செயல்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக அவங்க வழக்கு தொடுக்கவும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம்.
அவங்களால செயல்படுத்த முடியும். உங்க பார்வையில தமிழ் மக்களுக்கு விரோதமா இருக்கக்கூடிய பாஜகவுடைய மாநிலத்துல செயல்படுத்த முடியுது, உங்க மாநிலத்தில செயல்படுத்த முடியும் கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது தெரியல. இதுல கூடுதலா வந்து நிறைய தரவுகள்ல வந்து முன்பின் நிறைய முரண்பாடுகள் இருக்கு. எவிடன்ஸ்க்கு எதிர் சொல்லக்கூடிய தரவுகளுக்கும் அரசு கொடுக்கக்கூடிய தரவுகளுக்குமே நிறைய முரண்பாடு இருக்கு. ஆனா இதுல நம்ம வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, International Journal of Management and Applied சயின்ஸ்னு ஒரு இதழில் வெளிவந்த அறிக்கையில 2014 இந்த புள்ளிவிவரம் சொல்றாங்க. இந்திய அளவுல கல்வி வளர்ச்சியில ரொம்ப கீழே இருக்கக்கூடிய மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேசம்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல லிஸ்ட் அவுட் பண்ணது உத்தரப்பிரதேசம். அதிகமா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு. ஆணவ படுகொலையில முதலிடம் வந்து உத்தரப்பிரதேசம், ரெண்டாவது இடம் தமிழ்நாடு. இப்போ கல்வி கற்றுக்கிட்டும் இங்க என்ன அப்புறம் நம்ம பேசிட்டு இருக்கோம்னு புரியல.
கரெக்ட்.
அப்ப இதுக்கு எங்கடா தீர்வு, எங்க தாண்டா போறதுன்னு கேட்டா அதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை ஒண்ணு இருக்கு. இதை புனிதப்படுத்துறாங்க தெரியுமா, இந்த ஆணவ படுகொலையே புனிதப்படுத்துறாங்க. இந்த ஹரின்னு ஒருத்தர் இருக்காரு, இந்த நடமாடும் நகை கடையா சுத்திட்டு இருந்தாரு.
அதான் இங்க வந்து ஆணவ கொலைக்கு எதிரான சிறப்பு சட்டம் வேணும்னு கேட்கும்போது அவர் கலப்பு திருமணத்துக்கு எதிரான சிறப்பு சட்டம் வேணும்னு கேட்டவர் தானே.
ஆமா ஆமா, இல்ல அவர் பேசுறது ரொம்ப சாஃப்டா இருந்தாலும் அவ்வளவு விஷமத்தனமான கருத்து அவர் சொல்றாரு. வனத்துல மேய்ஞ்சாலும் அது இனத்துல தான் சேரணுங்கிறாரு. நீ இன்னும் ஆடு மாடா, நீ வனத்துல மேய்ஞ்சிட்டு போய் பட்டியல போய் அடையிறதுக்கு பகுத்தறிவு கொஞ்சம் சிந்திக்க மாட்டாங்களா அவங்க? எப்படின்னா அந்த பையன் வந்து கவின் குடும்பத்துக்கு வந்து தான் அந்த பையன் செஞ்சது தப்புன்னு தெரிஞ்சிருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்காது. காதலிச்சது தப்பான், அவங்க வீட்டு பொண்ணை காதலிச்சது தப்பான், அந்த மாதிரி கொண்டு போறாரு. அதாவது குற்ற பாதிக்கப்பட்டவங்களையே குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளக்கூடிய வேலை இருக்குல்ல,
அவங்க அப்பா அம்மா வந்து சொல்லி புரிய வச்சிருந்தா அந்த பையன் இப்போ உயிரோடவாவது இருந்திருப்பான் அப்படின்றாங்க.
நடந்திருக்காது அப்படிங்கிறாரு அவரு. எவ்வளவு கொடூரமான ஸ்டேட்மெண்ட்டை எவ்வளவு கூலா சொல்றாரு. இதையும் ஒரு செய்தி நிறுவனம் அப்படியே ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு, தொடர்ச்சியா ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கு. டைட்டில் கார்டு போடுறானுங்க, சாரி இமேஜ் கார்டு போடுறானுங்க, வீடியோவை போடுறானுங்க. அதுல ஏதாவது இருக்கான்னு பார்த்தா குப்பை. அந்த ரெண்டு வீடியோமே குப்பை அவர் பேசுனது. அரசாங்கம் வந்து நடவடிக்கை, நீங்க சொன்ன மாதிரி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணுமா? எதுக்கு கலப்பு திருமணம்ன்ற கான்செப்ட் கொண்டு வரதால தான் இவ்வளவு பிரச்சனை நடக்குது. அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து அந்தந்த இனத்தை சார்ந்தவங்க அந்தந்த சாதியை சார்ந்தவங்களுக்குள்ளே திருமணம் செய்யணுங்கிற மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு பேசுறாரு. எவ்வளவு ஆபத்தான கருத்து.
ஒரு அரசாங்கமே சாதிய கண்ணோட்டத்தோடு செயல்படணுங்கிறாங்க.
ஆமா,
எந்த வகையில நியாயம்?
இல்ல அவர் பேசிட்டு 2-3 ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தென் தமிழ்நாட்டுல கொஞ்சம் முரட்டு கௌரவம் பார்க்க தான் செய்யறாங்க அப்படிங்கிறாரு. டேய் அதுதான்டா தப்பு, அந்த மாதிரி பாக்குறது தான் தப்பு, அதுதான் கொண்டு போய் இங்க ஒரு உயிரை நீ பலி வாங்கிடுச்சு. ஒரு பெரிய பெரிய லிஸ்டே நீ போட்டு அமைச்சிருக்காங்க. உடுமலைப்பேட்டை சங்கர்ல ஆரம்பிச்சு, கௌசல்யா ஆரம்பிச்சு, அதே போல இன்னைக்கு கவின் வரைக்குமே மிகப்பெரிய ஒரு லிஸ்டே நீ போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவரு ரொம்ப கூலா வந்து பொண்ணை வந்து சரியா வளர்க்கலையோன்னு தோணுது. பொண்ணை சரியா வளர்க்கலன்னா நம்ம சாதிக்குள்ள தான் நீ காதலிக்கணும், நம்ம சாதிக்குள்ள தான் நீ வந்து எந்த இதா இருந்தாலும் வச்சுக்கணும், மற்ற இன்னொரு சாதிக்குள்ள நீ போகக்கூடாதுங்கிறது. அந்த பையனுக்கு என்ன குறை? இன்னைக்கு இந்த சமூகம் எந்த ஒரு திருமணம் செய்யக்கூடிய ஒரு ஆணுக்கு என்ன மாதிரி கிரைட்டீரியா வைக்குதோ அதுக்கு எல்லாத்தையுமே பொருந்தக்கூடியவனா தானே இருக்காங்க. 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிறான், இதுக்கு மேல என்ன அவன் கோல்டு மெடலிஸ்ட் வேற சொல்றாங்க. அவன் என்ன அந்த குறை? அப்ப என்ன இப்ப சாதிங்கிற ஒரு கான்செப்ட் உள்ள வரதுனால நீ படிச்சவனா இருந்தாலும் சரி, படிக்காதவனா இருந்தாலும் சரி, நீ பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் வெட்டுவேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்.
அதான் இந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப சென்சேஷனலாக, ரொம்ப பேசுபொருளான, ரொம்ப கொடூரமாக நிகழ்த்தப்பட்ட ஆணவ படுகொலைகள், அதனால் பலியானவர்களோட லிஸ்ட்டும் இந்த சமயத்தில் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. சொன்னது போல் அது கொஞ்சம் ஒரு சில பேர்கள் சொன்னீங்க, அதை கொஞ்சம் விரிவாகவும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
அதாவது கண்ணகி முருகேசன் 8 ஜூலை 2003 அப்போது அவங்களது நடந்திருக்கு.
ஆமா,
இளவரசன் படுகொலை வந்து 4 ஜூலை 2013 நடந்திருக்கு. ராமநாதபுரம் வைதேகி அவங்க 17 மார்ச் 2014 நடந்திருக்கு. உசிலம்பட்டி விமலாதேவி அவங்க அக்டோபர் 1 2014 அப்போ நடந்திருக்கு. கோகுல்ராஜ் கொலை வழக்கு, கோகுல்ராஜ் அவர் வந்து 23 ஜூன் 2015 அப்போ அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. உடுமலை சங்கர் அவர் வந்து மார்ச் 13 2016 அப்போ கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நந்தீஷ் சுவாதி அவங்க வந்து நவம்பர் 10 2018 அப்போ அவங்க சார்ந்த சம்பவம் நடந்திருக்கு. கனகராஜ் வர்ஷினி பிரியா ஜூன் 28 2019 அது நடந்திருக்கு. கன்னியாகுமரி சுரேஷ்குமார் அவர் வந்து நவம்பர் 7 2021 நடந்திருக்கு. கிருஷ்ணகிரி ஜெகன் அவர் மார்ச் 21 2023 ஆணவ படுகொலை நடந்திருக்கு. கிருஷ்ணகிரி சுபாஷ் அவர் வந்து 15 ஏப்ரல் 2023 அப்போ ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. திசையன்விளை முத்தையா அப்படின்ற ஒரு பையன் வந்து ஜூலை 22 2023 ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். மாரிசெல்வம் கார்த்திகா அந்த அவங்களுடைய இப்போ ஆணவ படுகொலை அப்படிங்கிறது நவம்பர் 2 2023 நடந்திருக்கு. தஞ்சாவூர் ஐஸ்வர்யா ஜனவரி 3 2024 அப்போ நடந்திருக்கு. பள்ளிக்கரணை பிரவீன் அவர் கொலை செய்யப்பட்டது வந்து பிப்ரவரி 24 2024. விருதுநகர் அழகேந்திரன் ஜூன் 24 2024 அப்போ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்போ வந்து நெல்லை கவின் 27/7/2025. இப்போ படித்த லிஸ்ட்ல டேட் வைஸாக பார்க்கும் பொழுது 2021ல இருந்து பார்த்தா 2021 நவம்பர் திமுக ஆட்சிக்கு அப்புறமா இப்போ சொன்ன லிஸ்ட்லேயே 1 2 3 4 5 6 7 8 9 9 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. அதில் ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக 2024 ஃப்ரீக்குவெண்ட்டாக அடுத்தடுத்து ஜனவரியில் 2023 டிசம்பர் நவம்பரில் ஆரம்பிச்சது, அடுத்து ஜனவரியில் ஒன்று நடந்திருக்கு, பிப்ரவரியில் ஒன்று நடந்திருக்கு, ஜூனில் ஒன்று நடந்திருக்கு, இப்படி வரிசையாக நடந்துட்டு இருக்கு மொத்தமாக.
7 படுகொலைகள். அந்த ஒன்று அந்த நீங்க சொல்ற அந்த 2024 அந்த 6 மாசத்துல 7 படுகொலைகள், அதாவது ஆணவ படுகொலைகள்.
ஸோ இப்படி ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. சொன்னது போல் தடுக்கிற இடத்துல இருக்கிற அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இதில் இப்போ ஏற்கனவே முந்தைய தலைமுறையினர் வந்து அத்தகைய ஒரு சாதிய மனோபாவத்தோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் இருக்குது. பட் அதற்கப்புறம் நிறைய கல்வி அறிவு இப்போ இருக்கிற எல்லாருக்கும் கல்வி அறிவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கல்வி அறிவு இத்தகைய மனநிலையை மாற்றிரும் அப்படின்னு எதிர்பார்த்தா, பட் அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்குது. நல்லா படிச்சிருக்கிற பசங்களே கூட இளைய தலைமுறை மத்தியில் இத்தகைய சாதிய மனோபாவம் தலை தூக்கி இருக்கு அப்படிங்கிறது வந்து கேட்டால் சொல்லுவாங்க, எங்களோட சாதியை பற்றி நாங்கள் பெருமையாக பேசுகிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது.
இல்லை, இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்குறா? ரொம்ப ஆபத்தான ஸ்டேட்மெண்ட் அது, உண்மையிலே ஆபத்தான ஸ்டேட்மெண்ட் அது.
கரெக்டு. அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சம்மட்டியடி பதில் தானே இது. இந்த மாதிரி ஆணவ படுகொலைகள் இருக்கிறது, இரட்டை குவளை முறைன்னு இருக்கிறது, கோயில்களுக்குள்ள விடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி புதுக்கோட்டையில் நடந்த சம்பவங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எடுத்துக்காட்டுகள் தானே. ஸோ இங்கே வந்து அரசு ஒரு ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் கொண்டு வரது, சிறப்பு சட்டம் கொண்டு வரதுன்றது ஒரு பக்கம் இருக்க, மக்கள் மத்தியில இளைய தலைமுறை மத்தியில ஒரு விழிப்புணர்வை எப்படி கொண்டு வர போறாங்க? இதற்கு பள்ளிக்கல்வித்துறை என்ன பண்ண போகுது, உயர்கல்வித்துறை என்ன பண்ண போகுது? நிறைய பொது அறிவுகளையும் கல்வி அறி
இல்லை, பள்ளி கல்வித்துறையே கையில பச்சைக்கயிறு கட்டியிருக்கிறதா கூட நான் கேள்விப்பட்டேன்.
<laughs> அது வேற. ஆமா, அது ஒரு தனி டாபிக், அது பேசலாம் விடுங்க. அப்போ இங்க மாணவர்களுக்கு படிப்பையும் உலக அறிவையும் சொல்லிக் கொடுக்குற இடத்துல இந்த மாதிரியான விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கணும்ல. சாதி பார்க்கக்கூடாது, மனிதாபிமானத்தோடு இருக்கணும், ஒருத்தர் சாதியை பார்வையில கொலை பண்றதுன்றது எவ்வளவு பெரிய கொடூரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அரசு எப்படி சொல்லி புரிய வைக்க போகுது இங்க?
இல்லை, இப்போ கொரோனா காலகட்டத்தில் கிட்டத்தட்ட கொத்து கொத்தா எல்லாம் செத்துட்டு இருந்தாங்க.
எஸ் சொல்லுங்க. ம்
யார் எந்த சாதி எந்த மதம் எந்த இனத்தை சார்ந்தவங்களாம் தெரியாது. எல்லாம் தூக்கி போட்டு சமரசமாக போட்டு அடக்கம் பண்றதுல இருந்து எல்லா வேலையும் பார்த்தாங்க. பார்த்தவன் எந்த சாதின்றது தெரியாது, செத்தவன் எந்த சாதின்றது பார்த்தவனுக்கு தெரியாது.
ம்
மழை வெள்ளம் வந்துச்சு, அந்த டைம்ல ரொட்டிக்கும் பாலுக்கும் எல்லாம் மேல் மாடியில் நின்றுக்கிட்டு எல்லாம் கிடைக்குமான்ட்டு ஏங்கிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய பணக்காரன் ரோட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு சாதியெல்லாம் தெரியல. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அந்த ஆக்சிடென்ட்ல போய் உடனே ரத்தம் கேட்கணும், எந்த சாதிக்காரன் யார் அந்த ரத்தம் கொடுத்தாங்கன்னு தெரியாது. அவனுக்கு தேவைப்படுற ரத்தம் தான். அந்த மாதிரி கட்டத்திலலாம் அவங்களுக்கு சாதி தேவைப்படலை. அந்த மாதிரி கட்டத்திலாம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயமே உங்களுக்கு சிந்தனையில வரல.
அதான் முசமில், தேவை வந்து சாதி பார்க்காது, தேவை இல்லைன்னா தான் சாதி பார்க்கும்.
உயிரை காப்பாற்றணும்.
அதுதானே இப்போ முக்கியமான பாயிண்ட்.
இல்லை, இப்படிப்பட்ட நபர்கிட்ட வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? யாரு இப்பெல்லாம் சாதி பார்க்குற அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் அம்பேத்கர் சொல்லக்கூடிய. ஏன்னா நம்ம சாதி இந்த மாதிரி படிநிலைக்கு உள்ள போயிட்டீனாலே தீர்வை நோக்கி நகரணும்னா நீங்க நேரா அம்பேத்கர் கிட்ட தான் போய் நிற்கணும். அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 விஷயத்தை குறிப்பிடுறார். ஒன்று, அரசமைப்பு சட்டத்தை சரியான முறையில் செயல்படுத்தணும், அதை வடிவமைக்கணும். நீ சொன்னது போல தண்ணீர் சட்டமா இருக்கட்டும், இல்லை கூடுதலாக அதில் சேர்க்கக்கூடிய ஷரத்துகள் சேர்க்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்று. ரெண்டாவது, நீங்க சொன்ன அதே மாதிரி தான் கல்வியினுடைய அவசியம். சின்ன வயசுல இருந்தே உன் கூட பழகிறவன், உன் கூட சேர்றவன் எல்லாருமே உனக்கு எப்படி ரத்தம் ஓடுதோ, உனக்கு எப்படி சதம் இருக்குதோ, உனக்கு எப்படி உயிர் இருக்குதோ, நீ எப்படி இயல்பா செயல்படுறியோ அதே மாதிரி தான் அங்கேயும் செயல்படுறான். சாதி உங்களை எதுலையும் மாற்றல, அவனை மேலே அவனை கீழே எங்கேயுமே வைக்கல அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலை செய்யணும். ரெண்டாவது. மூணாவது, அரசியல் அதிகாரத்தை நோக்கி அவங்க நகரணும். இன்னைக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட தலித் சமூக மக்கள், இன்னும் சொல்ல போனா SC ST மக்கள் எல்லாருக்குமே அரசியல் அதிகாரம்ன்ற ஒரு கட்டத்துக்கு அவங்க நகர்றாங்க, மேல வராங்க அப்படின்னா அவங்க குரல் மக்கள் மன்றத்துல ஒலிக்கும். அந்த மக்கள் மன்றத்தின் மூலமாக ஒலிக்கக்கூடிய குரலால இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள், அதாவது சாதி ரீதியான அந்த தாக்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள், அவங்க ஓரளவுக்காச்சும் விழிப்புணர்வு அடைவாங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் கொடுக்குறாரு. நாலாவதா கலப்பு திருமணம். இதைத்தான் வந்து ஹரிநாடார் வந்து எதிர்த்து பேசினார். இதற்கு எதிராக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்லாம் பேசினார். ஆனால் சாதி கலப்பு, சமூக கலப்புன்னு ஒன்று இருந்தாதான், ஒரு ரத்தம் இன்னொரு ரத்தத்தோட கலந்தாதான் இந்த சமூகத்துல அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்காதுங்கிற ஒரு தீர்வை கொண்டு வர்றாரு.
இப்படி நீங்கள் பேசுறதுக்கே கீழே கமெண்ட்ல திட்ட போகிறாங்க.
அது திட்டம் செய்வாங்க. சமூகம், பொருளாதாரம், அரசியல், இதை தாண்டி கடைசியா வராரு மத சீர்திருத்தம்ட்டு வராரு. ஸோ இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே நம்ம சரி பண்ணாத வரைக்கும் சாதி ஒழிப்பு சாத்தியமே கிடையாதுன்னு சொல்லி அம்பேத்கரே குறிப்பிடுறாரு.
ஒரு வியூ இருக்கும், பொருளாதாரத்தில் நீங்கள் உயர்ந்துட்டா யாரும் சாதி பார்க்க மாட்டாங்க, நீங்கள் நல்லா படித்து நல்லா சம்பாரிச்சு கோடி கோடியாக வச்சுருந்தீங்கன்னா யாரும் சாதி பார்க்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு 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 கூற்று ஒன்று நிலவிக்கிட்டு வந்தது சமீப நாட்களாக. ஆனால் இந்த சம்பவம் அதையும் உடைச்சிருக்கு.
கவினோட ஆமா உடைச்சிருச்சு.
ஏன்னா அந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், கோல்டு மெடலிஸ்ட்டு, லேக்ஸில் சம்பளம் வாங்குறான், அவன் வீடே வெல் செட்டில்டு ஆக்சுவலி. அவங்களோட குடும்ப நிலைன்னு பார்த்தா
இல்லை, இப்போ டிசிஎஸ் மாதிரி கம்பெனியில் வேலை கிடைக்கிறதெல்லாம் குதிரை கொம்பு. இது அவ்வளோ பெரிய இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் அவரு.
செட்டில்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதுவும் இப்போ வந்து அந்த அந்த ஒரு கூற்றும் தகர்ந்திருக்கு இப்போ பண்ணியிருக்கிற இந்த விஷயம் பார்க்கும் பொழுது. இதில் மோரோவர் வந்து அந்த பெண் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது, ஏன்னா ஒரு சொன்னதாக ஒரு தகவல் வந்திருந்தது, இந்த மாதிரி நான் கவினை காதலிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு சொன்னதாக ஒரு தகவல் வெளியாட்டு இருந்தது.
அது வந்து அந்த தகவல் வந்து இன்னும் சரியான தகவல் இல்லைன்ற மாதிரி ஒரு பக்கம், இல்லை அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். அது என்னன்றது அவங்க தெளிவுபடுத்தினா தான் நம்மள, ஏன்னா நம்ம உறுதிப்படுத்தக்கூடாத செய்தி நம்மளால சொல்ல முடியாது.
கண்டிப்பாக அதான் இந்த கருத்து வந்தோன்னே அந்த தகவல் வந்தோடனே இதுவும் வந்தது.
ரெண்டு கருத்துமே இருக்கு.
அந்த செய்திகள் வந்ததுக்கப்புறம் இல்லை இல்லை அது உண்மையான
ஏன்னா கடந்த கால வழக்குகளில் இதே ஸ்டேட்மெண்ட் எல்லா பெண்களும் சொன்னாங்க. அதாவது பாதிக்கப்பட்ட அவங்க மிரட்டி சொல்ல வச்சாங்களா இல்லை வந்து அவங்களே சொன்னாங்களான்றது தெரியாது. ஆனால் காதலிக்கு இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் பண்றாங்க, கலப்பு திருமணம் பண்ணக்கூடிய அதில் பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. அந்த அடிப்படையில் அவங்க சொன்னாங்களா சொல்லலையான்றது நமக்கு தெரியல. ஆனால் காவல்துறை தரப்புல நம்ம கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, அதுக்கு பிறகு மாத்திட்டாங்க ஸ்டேட்மெண்ட்ன்ற மாதிரியும் சொல்லப்படுது. இது எது உண்மைன்றது நமக்கு தெரியல.
ஸோ அதில் ஒரு உண்மையாக, ஏன்னா இதில் மெயினான ஒரு வாய்ஸ்ன்றது எங்கே இருக்குன்னா அந்த பெண்கிட்ட தான் இருக்குது. அந்த பெண் சொல்ல போகிற விஷயத்துல தான் இருக்குது. அது விசாரணையில தான் தெரிய வரும் அடுத்த கட்டமாக.
சட்டம், அரசு, மக்கள் மூணு அமைப்பும் சரியாச்சுன்னா இது சரியாகும், அவ்வளவுதான்.
எல்லாரும் எல்லா பெண்களும் இப்போ கௌசல்யா மாதிரியே ஆக்ஷனில் இருப்பாங்க, சொன்ன வார்த்தையிலேருந்து பின்வாங்க மாட்டாங்க, உண்மையின் பக்கம் நிற்பாங்க அப்படின்றது வந்து தெரியாது, எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்க முடியாது. அது கரெக்டு தான்.
பட் என்ன நடக்குன்னு தெரில. பட் ஆனால் அவங்க பெற்றோர்கள் சொல்வது போல தான், கவினை இழந்த பெற்றோர்கள் சொல்வது போல தான், எங்களுக்கு நீதி வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல தான் முன்ன நிற்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு நீதி கிடைக்க பெறுமா, அதற்கு இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு துணை நிற்கப் போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.